ஏ மின்னலே.
நீ வெளியே போயிட்டு சீக்கிரமா விளையாட்டு தானே வர சொன்னேன். இந்நேரம் என்னடா பண்ணி?
அம்மா மேட்ச் முடிய லேட் ஆயிடுச்சுமா. சரி அம்மா ஃபோன் எங்கம்மா? கொஞ்ச நேரம் ஆட்டு தரேன். இதோ எங்க இருக்குதா? Okay okay.
Time ஆயிடுச்சுடா, இன்னும் டியூஷன் போகாம என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஏஞ்சி கிளம்புடா சீக்கிரமா.
அம்மா ஒரு 5 நிமிஷமா ஆடிட்டு வரேம்மா.
ஏய் ஏஞ்சி போடா டியூஷனுக்கு. உங்க அப்பா வர வந்தானே என்ன மொத்து மொத்து மொத்திடுவான். போடா ஏஞ்சி வரத்துக்குள்ள.
அம்மா ஒரு 5 நிமிஷம் டைம் தாம்மா, இதோ பண்ணிடுறேம்மா, கிளம்பிடுறேம்மா.
புத்தன் ஏசு காந்தி பிறந்தது பூமியில் எதற்காக, தோழா ஏழை நமக்காக. ரொம்ப நேரம் உட்காந்து பணியாரம் முடிஞ்சு வரேன் வரேன்னு சொல்லிட்டு வரவே மாட்டேங்கிறான். எப்பதான் வருவான்னு தெரியல. டைம் ஆகினே போகுது. ரொம்ப டைம் ஆயிடுச்சுன்னா அடிக்க முடியாது, ஆட்டையை போட முடியாது. ஆ தோ வரானே பண்ணி மூஞ்சி.
ஐயோ, இந்த ஆள் புகடா வேற உக்காந்து இருக்கானே, என்ன சொல்லுவான்னு தெரியலையே. சரி சொல்லி சமாளிப்போம். சாரி மாமா, லேட் ஆயிடுச்சு மாமா, கோச்சிக்காத மாமா.
டேய் டேய் பணியாரம், உனக்காக எவ்வளோ நேரம் உட்காந்து உட்காந்து பட்டக்ஸ்லாம் வலிக்குதுடா.
அதெல்லாம் விடு மாமா. இன்னைக்கு என்ன மாமா பிளானு?
டேய் இன்னைக்கு பிளான் வந்து நிறைய யோசிச்சு வச்சிருக்கிறேன். ஏதாவது இந்த பக்கம் போவோம், இல்லை இந்த பக்கம் போவோம், இல்லை வேணாம் வேணாம், இன்னைக்கு ராசி வந்து இடது பக்கம் தான், இந்த பக்கம் போவோம். ஏதாவது மாட்டுச்சுன்னா அப்படியே கொத்தா தூக்குறோம்.
மாமா எப்படி மாமா இப்படி எல்லாம் யோசிக்கிற? வேற லெவல் பண்றே மாமா. தூங்கும் போது யோசிப்பியோ?
டேய் இதெல்லாம் பிறக்கும் போது ரத்தம் நாளத்துலதான் எங்க அப்பா சொல்லி கொடுத்ததுடா. சாதாரண தொழில் இல்லை, இந்த திருட்டு தொழில். திருநாள மாட்டாம வரோம் பாத்தியா, அதுதான்டா திறமை. படிச்சவங்க கூட பார்த்தீங்கன்னா மார்க் தப்பா எடுப்பான். நம்ம போய் திருடுறத கூட சுத்தி முத்தி நாலு இடத்த சிசிடிவி கேமரா இருக்கான்னு பார்த்தா ஆட்டையே போட போறோம். என்ன என் கூட வா, இன்னைக்கு இந்த பக்கம் போகலாம், இந்த பக்கம் தான் ராசி நம்மளுக்கு.
கண்டிப்பா மாமா.
நியூமாலஜி ப்ராப்ளம் இதான் ராசி நம்மளுக்கு. வா போய் பாப்போம், ஏதாவது இருந்தா ஆட்டையை போட்டுடலாம்.
ஓகே மாமா, வா மாமா போலாம். மாமா இந்த பக்கம் போலாமா அந்த பக்கம் போலாமா?
சொல்லியா இப்படியே போலாம் வாயா,
ஆமா மாமா, இந்த சைட்லாம் காஸ்ட்லியான பைக்கு கார்லாம் இருக்குது மாமா.
இப்படியே போலாம் வா.
மாமா இதோ பாரு மாமா, கார்லாம் இருக்குது.
ஓ இவ்வளோ பெருசு திருட்டு உதவாங்க முடியாது மச்சான்.
ஆமா மாமா.
ஏற்கனவே செங்கல்பட்டுல கார் திருடி தான் உதவாங்கினேன்.
ஆமா மாமா.
நம்மளால உதவ முடியாதா? இப்போ நம்ம லெவலுக்கு தேவை சின்னதா ஒரு பொருள் ஏதாவது பார்ப்போம், ஆட்டையை போடுவோம்.
சரிங்க மாமா.
வா. ஹே அது ஒரு பைக் என்னடா சொல்றா?
எடுத்துடலாமா மாமா? காஸ்ட்லி பைக் மாமா.
ஏய் ஏய் வாணடா, அப்புறம் சிசிடிவி கேமரா இது.
ஆமா மாமா.
இங்க பைக் ஆட்டையை போட்டோம்னா நம்ம மாட்டிக்குவோம், முதுகு பிச்சிடுவானுங்க.
சரிங்க மாமா. ஆமா மாமா. ஆமா மாமா.
நம்ம வேற என்ன தள்ளி போவோம், போய் பார்த்து சிசிடிவி கேமரா இல்லாத இடத்தையா பார்த்து தூக்குறோம்.
சரிங்க மாமா. சரிங்க மாமா, போகலாம் மாமா, வாங்க.
போலாம். டேய் வாடா போலாம், தெருக்குள்ள போலாம்டா.
வா மாமா, மாமா. ஆ மாமா.
டேய் அங்க பாருடா புது சைக்கிள்.
ஆமா மாமா, உன் கண்ணுக்கு மட்டும் எப்படி மாமா இதெல்லாம் தெரியுது?
டேய் என் கண்ணு ரத்தம் நாளம் ஃபுல்லா பரவிக்குதுடா, திருடு பரவிக்குதுடா. நான் பார்த்தாலே மோப்பம் மிஷினா கண்டுபிடிச்சேன், டாக்கு மாதிரி நான்.
வேற லெவல் மாமா. ஆனா நீ
எனக்கு அங்க எங்கன்னா சிசிடிவி கேமரா ஆள் என்ன பாக்குறாங்களா பாடுறா.
இல்ல மாமா, யாருமே இல்ல மாமா. புது சைக்கிள் மாமா.
அப்படியே போறோம், தூக்குறோம்.
ஆட்டையை போட்டா 10,000 ரூபாய் கிடைக்கும் மாமா நம்மளுக்கு.
வாடா. ஆ
மாமா இது பாரு மாமா, 10,000 ரூபாய் தேரும் மாமா அந்த சைக்கிள்.
ஏய் 10,000க்கு மேலேயே போகண்டா.
எப்படி மாமா இதெல்லாம்?
ஆனா மாமாவுடைய பிரெயின் கெயின்ரா.
வேற லெவல் மாமா நீ.
டேய் வாடா வாடா. டேய் என்ன பாக்குறாங்களா?
யாரும் இல்ல மாமா, யாரும் பார்க்கல.
பாரா.
ஏன்டா தட்டு பண்ணுங்க?
டேய், என்ன இங்கே உட்காந்துருக்க? டியூஷன் போலியா நீ?
அம்மா, நான் டியூஷன் போலம்மா, கால் வலிக்குதுமா. அம்மா, என் ஃப்ரெண்டு டியூஷன்ல சைக்கிள் வச்சுக்கிறாங்கம்மா, எனக்கும் சைக்கிள் வாங்கிட்டாம்மா.
டேய், நான்லாம் டியூஷன் போகும்போது 20 கிலோமீட்டர் நடந்து போவேன், புரியுதா? பேசாம நடந்தே போ.
நீ சைக்கிள் வாங்கி கொடுத்தா தான் நான் டியூஷன் போவேன், நான் டியூஷன் போக மாட்டேன்.
டேய், சம்பளம் 10ஆம் தேதி தாண்டா போடுவாங்க, 10ஆம் தேதி வாங்கி தரேன்டா. இப்போ எழுந்து டியூஷனுக்கு போடா.
இப்பயே வேணும் எனக்கு, இப்பயே வாங்கிட்டாங்க.
வாடகை கொடுக்க தானே 2000 ரூபாய் காசு வச்சிருக்கேன்டா. அவன் வாடகை கொடுக்கலன்னா தேங்காய் மாட்டான், வீட்டுக்காரன் வந்து டார்ச்சர் பண்ணுவான்டா, கத்திக்கிட்டு இருப்பான்டா. என்னடா பண்ணலாம்?
அதெல்லாம் தெரியாது, எனக்கு இப்பயே சைக்கிள் வேணும்.
என்ன பண்ணி தொலைக்கிறது? வா, எங்கேயாவது சைக்கிள் கிடைச்சா வாங்கி தரேன், வா போலாம்.
ஹேய், அது ஒரு அக்கா நடந்து வராங்க. மேடம் வணக்கம் மேடம்.
ஆ வணக்கம், சொல்லுப்பா, என்னப்பா?
மேடம் நாங்கள் புதுசு, சைக்கிளை விற்கிறோம். காயலாங்கடை எங்க மேடம் இருக்கு?
ஏப்பா, நீ காய கடைக்கு போகணும்னா இது 2-3 தெருவு தள்ளி போகணும்ப்பா. இப்போ இங்கே கூட இல்லையாப்பா காய கடை.
அதான் சைக்கிளை விற்க போகிறோம், அதான் மேடம் காயலாங்கடை.
என்னப்பா சைக்கிள் விற்க போறீங்க? சைக்கிள் நாங்களே வாங்கிக்கிறோம்ப்பா.
மாப்பிள்ள, நான் சொல்ல ஒரு இழிச்ச வாயில வந்து மாட்டுவாங்கன்னு ஆடு வந்து தானா கசாப்பு கடையில மாட்டுது.
ஆமா மாமா, ஆமா மாமா,
எப்படி மட்டும் சைக்கிளை தள்ள கட்டுறது மட்டும் பாரு. மேடம் ஒரு 1000 ரூபாய் கொடுங்க மேடம், கொடுத்துறேன் மேடம்.
என்னதான் 1000 ரூபாயா? ஒரு 800 ரூபாய் இருந்தால் கொடுங்கப்பா, நானே வாங்கிக்கிறேன்.
மேடம் காலாங்கல போனால் சைக்கிள் 2000 ரூபாய்க்கு விற்பேன் மேடம். நீங்கள் ஏதோ போனால் போது மேடம் ஹெல்ப் பண்ணுறீங்களா கடாங்கிறது சொன்னீங்க இல்லையா, அதான் சரி போனால் போதும் 1000 ரூபாய்க்கு உங்களுக்கு விற்கிறேன் மேடம். கொடுங்க மேடம் அவர்கிட்ட சைக்கிளை பிடிங்க மேடம்.
இந்தப்பா 1000 ரூபா இருக்கு, இந்த பாத்துக்கோ சைக்கிள் ஓட்டா.
இந்தாங்க மேடம்.
இப்போ சைக்கிள் ஓட்டக்கூடாதுடா, நம்ம வீட்டுக்கு கொண்டு போயிட்டு சைக்கிளுக்கு பூஜை போட்டு அப்புறம் ஓட்டலாம்டா. போடா, தள்ளு தள்ளு தள்ளுடா, சீக்கிரம் தள்ளுறா, போயிட்டு போ சீக்கிரம்.
1000 ரூபாய் கிடைச்சது, வா போலாம், ஆளுக்கு பாதி எடுத்துக்கலாம், ஓடி போலாம் வா. ஆமாம் ஆமாம்.
என்ன சைக்கிள் காணோம், யாராவது திரும்ப போயிட்டாங்களா? ஐயோ, எங்க அம்மா கிட்ட சொன்னா மட்டும் திட்டுவாங்களே. காணோம். சரி உள்ள போய் சொல்லுவோம்.
டேய், இன்னும் டியூஷன் போலியா? ஏன் ஆகுது வர?
அம்மா, சைக்கிள் ரோட்ல விட்டோமா, காணுமா.
சைக்கிளை காணுமா? டேய், கிரவுண்டுக்கு விளையாட போனியா? அங்க எங்கன்னா விட்டு வந்துட்டியா?
வீட்டு வெளியே தான் விட்டான், காணுமா. வேணா நீயே வந்து பாருமா.
வா பார்க்கலாம். வா வா பார்க்கலாம். ஆமாடா, சைக்கிளை காணோம். எங்கடா விட்ட சைக்கிளை?
அம்மா, நான் எங்க தான் விட்டேன், நல்லா ஞாபகம் இருக்குமா?
இங்க விட்டியா எங்கன்னா கிரவுண்ட்ல விட்டியாடா விளையாட போகும்போது?
இல்லம்மா.
ஞாபகம் பத்தி பாருடா.
இல்ல, இங்க யாராவது எடுத்துட்டு போயிருப்பாங்க. ஆமா, நான் போய் தேடி பார்க்கலாம்.
வா போய் பார்க்கலாம்டா.
இப்ப ஏன்டா எங்க கிரவுண்ட்ல போய் விளையாட்டு வந்து சைக்கிள் விட்டேன், அதுக்குள்ள ஏத்திட்டியாடா? டேய், நானே எங்க அம்மா சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தேன்டா.
நீ சண்டை போட்டு வாங்கிட்டு வந்தியோ, அவுது வாங்கிட்டு வந்தியோ, பணம் கொடுத்து வாங்கிட்டு வந்தியோ, என் சைக்கிளை கொடுனா போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவேன்.
என்னது போலீஸுக்கு போன் பண்ணுவியா? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை, நான் காசு கொடுத்து வாங்கியிருக்கேன்.
என்னது 1000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வந்தியா? இந்த சைக்கிளை என் பையனுக்கு 10,000 கொடுத்து வாங்கிட்டு வந்தோமா. இந்த 10,000 ரூபாய் சைக்கிளை யாருன்னா 1000 ரூபாய் கொடுத்து வாங்குவாங்களா?
ஆண்டி, யாரோ 10,000 ரூபாய் சைக்கிள் உங்களுக்கு 1000 ரூபாய் வித்து போயிருக்காங்க. ஏன் சைக்கிள் ஆண்டி?
டேய், என்னடா சொல்ற? உண்மையா சொல்றியாடா?
அம்மா சும்மா வளவலன்னு பேசி இருக்காம சைக்கிளை விடுமா. வா விடுப்பா.
விடா. நல்ல வேலைடா உன் சைக்கிள் கிடைச்சிச்சு. சைக்கிள் கிடைக்கலன்னா உன் அப்பங்காரன் பார்த்தான் முத்து முத்துன்னு முத்திட்டு இருப்பான் அந்த ஏலக்காய் மூஞ்சி வந்து. வாடா எடுத்துக்கின்னு, இனிமேலாச்சும் பத்திரமா வச்சுக்கோ.
நான் அப்பவே சொன்னேன்ல, வாடகை கொடுக்குற காசு தான் வச்சிருக்கேன்ட்டு. இப்ப பாரு ஏமாத்தியா, சைக்கிளும் போச்சு, 1000 ரூபாய் காசும் போச்சு. இதை சொன்னா கேப்பியா நீ? சொன்னா கேப்பியா நீ? அடம்பிடிப்பியா நீ? அடம்பிடிப்பியாடா?